உச்சி மலை தேரு குத்தங்குறை ஏதும் நீ நந்தவன தேரு. அழகே பொன்னுமணி சிரிச்சா வெள்ளி மணி, அழகே பொன்னுமணி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணுறங்கு கூறி தூளி. பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேரு, குத்தங்குறை ஏதும் நீ நந்தவன தேரு. காத்தோடு மலராடு கால்குழலாடு காதோரோலாக்கு சங்கதியும் பாடு. காத்தோடு மலராடு கால்குழலாடு காதோரோலாக்கு சங்கதியும் பாடு. மஞ்சமோ தேனோ கொஞ்சம் ஒரு ராகம், அஞ்சனோ தூங்க கொண்ட ஒரு ராகம், நிலவே வானிலவே நான் புடிச்சு வாரே, குயிலே பூங்குயிலே பாட்டெடுத்து தாரே. பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேரு, குத்தங்குறையேதும் நீ நந்தவன தேரு. பூனாக்கு முகம் பார்த்து வெண்ணிலாடும் தாழாம தடம் பார்த்து வந்த வழி போகும். பூனாக்கு முகம் பார்த்து வெண்ணிலாடும் தாழாம தடம் பார்த்து வந்த வழி போகும். சித்திரத்து தோழ முத்துமணி மாலை மொத்தத்தில தாரே சொந்தம் என்ன மாலை, வட்டமாய் வானவில் நூலெடுத்து வாரே, இதிலே மீன் பிடிச்சு சேலை கட்டி தாரே. பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேரு, குத்தங்குறையேதும் நீ நந்தவன தேரு. அழகே பொன்னுமணி சிரிச்சா வெள்ளி மணி, அழகே பொன்னுமணி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணுறங்கு தூளி தூளி. பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேரு, குத்தங்குறையேதும் நீ நந்தவன தேரு. இதை குறைச்சுங்க, லைட்டா குறைச்சுங்க. ஆ போ. ஆ எதுக்கு கால் கால்.
இது நல்லா தானையா இருக்கு.
பத்தியா கொடுத்த
அப்புறம் எங்க கூட்டத்தையே காணா.
உனக்கு கண்ணு இல்லையாம்மா?
ஏங்க எப்படி இருக்கீங்க பட்டிக்காரே?
நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா?
ம்.
மிருதங்கார என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஓ வாயை மூடிட்டுறியா? எல்லாம் இழைச்சு வருஷம் மறுபடியும் இழைக்கிறேன் இழைக்கிறேன்னு. ஆமா வந்தாங்க. அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க? ஆள் ரெண்டுக்காரே ஒரு மாதிரியா தான் இருக்கீங்க.
இந்த ரீடை கூட மாத்தி விடுங்க, ரீடை மாத்தி விடுங்க. ம்.
தாக்காரே பின்னாடி நின்றுக்கிட்டு என்ன கசைக்கிட்டு இருக்கீங்க?
எத்தனை மடிக்கிறாப்ல அவன்?
எத்தனை விடுறாரா?
ம்.
அப்புறம் என்னங்க செட்டுக்காரன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாயா? நீங்க எப்படி இருக்கீங்க இல்லையோ?
கேளு, அதெல்லாம் இருக்கு.
பேரு எனக்கு ரொம்ப பிடிச்ச பேருங்க, மைக் செட்டு பேரு.
ஒரு வாரமா 10 நாளா இருக்காப்ல எங்கனக்குள்ளேயே. என்ன பேரு? ஆமா, அதை உனக்கு பிடிக்கும்ல கண்டிப்பா.
சரி, அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோக்காரனே என்ன பேருக்கு தானே ஃபேனை கொண்டு வைக்கவானே. அண்ணனுடைய வசதிக்கு தக்கனதான் நாங்க முத.
ஆமா கண்டிப்பா.
ஆமா என்னங்க? ஆமா அண்ணங்க. யாரு நீங்க அவர் எனக்கு தெரியாதா யார் மாமா யார் அண்ணனு? அவர் எனக்கு
மேடையில மேடையில அப்படித்தான் சொல்லுவான் அண்ணன் அந்த பிள்ளை.
சரி நல்லா இருக்கீங்க.
ம் ம்.
ஆரம்பிச்சிருமா? இந்த பப்புனு ரொம்ப பேசுற மாதிரி இருக்கு. பாருங்க
வரட்டவன்.
ஐயோ மீன் பிடிக்க போன காத்திலே ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்திலே.
ஐயிர மீன் பிடிக்க போன ஒரு மீன் மாட்டிக்கிட்டு சேர்த்து
ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு கல்யாணத்தை தள்ளி போட்டா நேரிலே, அவ கல்யாணத்தை தள்ளி போட்டா நேரிலே, இலங்கை பிடிச்சி கொண்டாடுவா தேரிலே ஊரிலே. ஐயோ மீனே
ஐயிர மீன் ஓடியா
ஐயோ மீன் பிடிக்க போன காத்திலே ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்திலே.
ஒரு மீன் மாட்டிக்கிட்டு சேர்த்து ஓடியா அப்படி
சேலை கட்ட குருவிகள் நீங்க கூட வாங்க, ஒரு சித்திரத்தை எடுத்துருங்க எடுத்துருங்க தாங்க.
ஓடியா
சேலை கட்ட குருவிகள் நீங்க கூட வாங்க, ஒரு சித்திரத்தை எடுத்துருங்க எடுத்துருங்க. பட்டாசு வாங்கும்போது வெத்தலே உன் மண்டாக்கு மடுத்து பத்தால.
பொட்டாத்து வச்சு ஒரு வந்தாலே.
பட்டாசு வாங்கும்போது வெத்தலே உன் முன்னாடி மனசுதான் பத்தலே, நான் தாங்க மல்லிகைப்பூ முடிக்கணும், நீ நாளாவது சாப்பிடணும் ஆச்சாரம். ஏத்திக்கட்டி ஏத்திக்கட்டி எட்டு மலை வேட்டிಗೆ ஐர மீனு
ஐர மீன் பிடிக்க போனாத்திலே போடியா. ஆடி
ஆத்தகர தரிசகர தரைய காட்சி, நீ அடுத்த மாசம் பார்க்க போற கல்யாண காட்சி. ஆத்தகர தரிசகர தரைய காட்சி, நீ அடுத்த மாசம் பார்க்க போற கல்யாண காட்சி. முத்தே கிளப்பி விடு முந்திரி, உட கிளப்பி விடு சுந்தரி,
முத்தி திரும்பி விடும் முந்தாரி. ஆடி
முத்தே கிளப்பி விடு முந்திரி.
இழுத்து போடியா. என்னம்மா எல்லா மைக்கும் ஆஃப் ஆயிடுச்சு? ஏமா விசில் நீ அடிச்சோன்னா எல்லா மைக்கும் ஆப்பாத்துச்சு.
அந்த அண்ணன் அமர்த்துறாப்புல அமர்த்திக்கிறீங்க இல்லையா?
அமத்தலமா உன்னோட வாய்க்கு தான் அவ்வளவு பவர் இருக்குது. ம் அடி பார்க்கலாம்.
முத்தே கிளப்பி விடு முந்திரி.
பாரா ஜெனரேட்டரே உட்காருதம்மா உனக்கு.
மைக் செட் அப்படி மைக் செட்டுங்க.
அதெல்லாம் அருமையா இருக்கு.
ஒவ்வொரு ஊர்ல ஒரு வாரமா உட்காந்து அடிச்சு பார்த்தேன், எனக்கே கேட்கலங்க.
சரி, இந்த இடத்துல அடிச்சு பார்த்தீங்களா என்ன கடிச்சா?
அது மைக்கங்க.
ம்
முத்தே கிளப்பி விடு முந்திரி.
போடியா. ஆடி அடே இழுத்து போடா. மாமாவு பொண்ண கொடு. ஆடி ஆமாடி சொல்லி போடு. பண்ணபுரம் போனதில்லை, காமாட்சியே போத்ததில்லை. ஆடி நைவா கண்ண கருத்த கிளி கட்டழகு கொட்ட கிளி நடை போட்டாளடி.
ஓடியா.
ராதாகிருஷ்ணன் சொன்ன மாதிரி என்னதே ஆடினாலும் அந்த சம்பளம் தான்.
சரி, அதனாலயா இன்னைக்கு என்ன ஆட ஒழுங்காடனா சம்பளம் கொடுக்க முடியாது.
என்னை ஒரு மணி நேரமா காத்து வச்சதுக்கு இன்னைக்கு உங்ககிட்ட நான் 500 ரூபா அதிகமாக வாங்கலாம்.
அதுக்கு தான் நான் போனை கட் பண்ணிட்டேன், நீ வேணும்னு சொல்லின்னு சொல்லிட்டு.
நான் பொம்பளை இல்லை. எவ்வளவு நேரம் ரிங் ரோட்ல?
என்ன செய்யறது ஒரு
சரி இருக்கட்டும்.
அதானே இங்கே டான்ஸ் நடிக்கும். சொல்ல போனா முதுகுளத்தூர் தான் உங்களுக்கு சொந்த ஊர். திருச்சியிலேயே சொல்லிக்கிறான். உங்க அண்ணன் இங்கே தான் இருக்காப்புல முதுகுளத்தூர்ல. யோகலட்சுமி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை இணைத்து கோரிக்கப்படுகிறார்கள்.
பொன்னாடி அணிவித்து கௌரவப்படுத்திய ஊர் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வாய முடியா நீ கோரச ஆரம்பிச்சீங்க. பொன்னாடி அணிவித்து கௌரவப்படுத்திய ஊர் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் விழா கமிட்டியாளருக்கும் காவல்துறை ஐயா அதிகாரி அவர்களுக்கும் நாடக அமைப்பாளர் ஐயா அன்பு அண்ணன், ஆமா, கலை முதிமணி, கலை மாமணி, கலை மாமாமணி.
இதுக்கெல்லாம் ஜோடியா உனக்கு ஒரு மணியை சேர்த்துக்க, உனக்கு அந்த விருது கிடைக்கும்ல.
சரி, நான் கொல்லூர் மணியை கூட இனிமே சேர்க்க மாட்டேன், விடுங்க ஐயா என்னைய. ஆமா, அனைவருக்கும் நன்றி என்று கிடந்த வணக்கம். அப்ப நீங்க போட்டி பாட்டு பாடுறீங்க, நீங்க போட்டி பாட்டு பாடுவீங்களா?
பாடுவோமா?
எம்பிட்டு பாடத்தையும் பாடுறீங்க?
நீ எவ்வளவு பாட போற?
நான் எனக்கு தெரியாதுங்க, போட்டி பாட்டுலாம் நமக்கு வராது.
அப்ப நீ ஆட போறியா?
நான் ஆட போறேன், அவங்க வாசிப்பாங்களா அதுக்கு தக்கன.
நான் பாடுறேன், வாசிக்கட்டும்.
மிருதங்கம் ஒன்றும் சரியில்லைங்க.
என்னம்மா சொல்ற?
என்ன வாசிக்கிறோம்?
தோலுக்கு தோலை மாத்திக்கிடுவோம்.
பாவம் ரெண்டு பேரும் சின்ன பசங்களை கூட்டு வந்திருக்கீங்க.
எங்கடியா காமிச்சிரியா ஆடியும் பாத்துக்கலாம்.
நம்ம karakattamலாம் போடுவோம்.
அப்படியா?
என்ன பிடிச்ச கரகம் நான் முடியல, நான் என்ன செய்யறது?
இல்ல, எந்த ஆட்டம் போட்டாலும் நாங்கள் ஆடி வாசிப்போம்.
நீங்க வாசிப்பீங்களா?
பாடுமா,
அப்ப 4 பேரும் என் கூட போட்டி போட வர்றீங்க.
போட்டிதான்.
4 பேரும் போடணும்னு நினைக்கிறீங்க. போட்டி போடுங்க.
ரெடி. ஆமா,
ஆமா,
இதை கொஞ்சம் ஏத்து.
கூட்டத்தில குனிஞ்சு நிக்கிற குருவம்மா.
கூட்டத்துல குடிச்சு நிக்கிற குருவமா,
அப்படியா? கூட்டத்தில குனிஞ்சு நிக்கிற குருவமா, வாசமுள்ள பருவமா, வாயில
கூட்டத்துல குடிச்சு நிக்கிற குருவமா, பக்கனியை வருவமா. ஓடியா.
கூட்டத்தில குடிச்சு குருவமா பக்கனி வருவமா. ஒத்த ரூபாயும் தாரி ஒரு ஒண்ணு புட்டத்தையும் தாரி ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் ஓட. 10 ரூபாயும் தாரி ஒரு பழக்கஞ்சங்கிலி தாரி பக்கத்தை வாடி நம்ம படம் பார்க்க போவோம். ஓடி வாடி பொட்ட புள்ள வெள்ளி ஏ வாடி வட்ட நோகடிச்ச கிளி. 5000 ரூபாய்க்கு மணி மாறி உங்க அழுத்துக்கு பொருத்த மடி போட. நம் ஊரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்த மடி. அடே ஏகத்தரிக்கா கத்தரிக்கா கம்முனி கத்தரிக்கா நாராயண தோட்டத்தில நட்டு வச்ச கத்தரிக்கா அத்தரிக்கா அத்தரிக்கா ஓடி. தானோ குறும்பி தானே.
போதுமையா? ஏய் போதுங்கிற அப்புறம் டொமுக்கு டொமுக்குன்னு ஓடிட்டு இருக்க. உள்ள வருவாங்க. இவர் 200 ரூபா குறைச்சு தான் கொடுப்பாரு பாருங்களேன்.
வா, ஏமா குறைச்சி உண்மையா வாங்கி போவியா நீ?
ஆ கொடுவே உங்களை.
அப்படி சொல்லுவ.
லலா லலா.